ஹலோ ஆல், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவலும் பொரியும் வச்சு இன்ஸ்டண்ட்டாக நல்லா சாஃப்டான ஊத்தப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது கூடயே மேட்சாக நல்லா டேஸ்டான ஒரு வெங்காய சட்னி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஊத்தப்பத்துக்கும் இந்த வெங்காய சட்னிக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அவல் பொரி ஊத்தப்பம் செய்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவுக்கு அவல், அரை கப் பொரி ரெண்டையும் நல்லா சூடான தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து அது மூழ்கிற அளவுக்கு நல்லாவே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அவலும் பொரியும் வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இது மாதிரி நம்ம மசிச்சு பார்த்தோம்னா நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக ஊறி இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு அரைப்பட்டிருக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னமும் வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லாவே வந்து நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் வந்து தோசைக்கு ரெடியாக உள்ள மாவு எடுத்துக்கோங்க. இவங்க கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அவல் பொரி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம டேரெக்டாக இது மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போதே நம்ம மாவையும் ஜாரில் சேர்த்து ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இட்லி மாவில் வந்து உப்பு இருக்கிறதுனால நான் இப்போ கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இவங்க கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா மிக்சியில் ஓட் விட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு ரெடியாக இருக்குது. இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இது மாதிரி நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து எல்லா ஊத்தப்பமும் ஒரே ஷேப்பில் ரவுண்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லில் ஊற்றுனோம்னா ஒன்று பெருசாக ஒன்று சிறுசாக வரும். இது மாதிரி கடாய் இல்லைன்னா ஆப்பச்சட்டி அது மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா ஊத்தப்பம் நல்லா உப்பலாகவும் வரும். அதே நேரத்தில் இந்த ஷேப் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வரும். இது நம்ம ரொம்ப தடவாமல் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு விட்டுட்டு ஓரங்கள்லையும் மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுறலாம். லோ ஃப்ளேம்லேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டை ஓட்டையாக நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது, உங்களுக்கே தெரியுது. உங்களை அப்படியே திருப்பி விட்டு ரெண்டு பக்கட்டும் வந்து நல்லா வந்து ப்ரௌனாக வெந்து வர அளவுக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஊத்தப்பம் ரொம்பவே சாஃப்டாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம எடுத்திருக்க மாவு எல்லாத்தையுமே வந்து ஊத்தப்பங்களாக ஊற்றி எடுத்துக்கலாம். இது தோசையாகவும் செய்யலாங்க. ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஊத்தப்பம் தான் இதில் செஞ்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ மத்தியானம் சாப்பிட்டா கூட ஹார்டாகாது, நல்லாவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்காவது நம்ம வீட்டில் இட்லி மாவு கம்மியாக இருக்குதுன்னு நினச்சோம்னா அன்றைக்கி இது மாதிரி அவல் பொரியை ஊற வச்சு அரைச்சி அந்த இருக்கிற கொஞ்சம் மாவு கூட கலந்து இது மாதிரி ஊற்றுனோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு தோசை ஊற்றலாம், நாலஞ்சு ஊத்தப்பமும் ஊற்றலாம். அந்தளவுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு சூப்பரான வெங்காய சட்னி வைக்கலாம் வாங்க.
அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நிறம் கொஞ்சம் மாறி வர அந்த ஸ்டேஜில் வந்து பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நம்மளோட சாய்ஸ் தான், எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். காரத்திற்கு ஏற்ப வரமிளகாய், சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பு சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் சத சதப்பாக அரைச்சதுக்கு பிறகு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா எல்லாமே நல்லா ஃபைனாக அரைஞ்சி வரும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க சட்னி. ரொம்ப தண்ணியாக வைக்கிறத விட இது மாதிரி வந்து ஒரு செமி சாலிடாக வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காய சட்னிக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட நிறம் லைட்டாக மாறும்போது ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கம கமன்னு டேஸ்டான நம்மளோட வெங்காய சட்னியும் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான வெங்காய சட்னியும் நம்மளோட அவல் பொரி ஊத்தப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.